யார் அந்த சார்? ஞானசேகரன் பேசியது யாருடன்? குற்றப்பத்திரிகை தாக்கல், அண்ணாமலை சொன்னது நடந்தது. சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் வைத்தே 19 வயதான என்ஜினியரிங் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. பல்கலைக்கு வெளியே பிரியாணி கடை நடத்தி வந்த கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவனை போலீசார் கைது செய்தனர். வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த சென்னை ஹைகோர்ட் 3 பெண் IPS தலைமையில் SID எனப்படும் சிறப்பு விசாரணை குழுவையும் அமைத்தது. ஞானசேகரனை SID காவலில் எடுத்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அவனது வீடு மற்றும் அவன் தொடர்புடைய இடங்களில் SID ரெய்டும் நடத்தப்பட்டது. லேப்டாப், செல்போன், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட பல முக்கிய ஆவணங்களையும் கைப்பற்றியது. ஞானசேகரன் திருடி சம்பாதித்த சொத்துக்களை முடக்கவும் செய்தனர். 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இதற்கிடையே வழக்கில் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த எழுத்தாளருக்கும் தொடர்பு உள்ளது என விசாரணையில் தெரிய வந்தது. இது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை கிளப்பியது. பல குற்றங்களை செய்த திமுக அனுதாபி ஞானசேகரன் தனது அரசியல் செல்வாக்கால் வெளியே சுற்றித் திரிந்திருக்கிறார். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் ஞானசேகரனுக்கு உள்ள தொடர்பு குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் குற்றப்பத்திரிகையில் விவரித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், ஞானசேகரனின் கைபேசி உரையாடல்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. குற்றப்பத்திரிகையின் நகல் ஓரிரு நாட்களில் ஞானசேகரனிடம் வழங்கப்படும். இவ்வழக்கின் விசாரணை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெறும் என தெரிகிறது. இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் நிலையில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளில் பள்ளிக்கரணை பகுதியில் தனி வீடுகள், சொகுசு பங்களாக்களில் திருட்டில் ஈடுபட்ட வழக்குகளில் ஞானசேகரனுக்கு தொடர்பு இருப்பது ஏற்கனவே கண்டறியப்பட்டது. இதனையடுத்து ஞானசேகரன் மீது 7 திருட்டு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்குகளில் ஆதாரங்களை திரட்டுவதற்காக ஞானசேகரனை பள்ளிக்கரணை போலீசார் தங்களது காவலில் எடுத்து விசாரித்தனர். இதில் 7 சம்பவங்களிலும் சுமார் 200 பவுண்ட் தங்க நகைகளை திருடியிருப்பதும் அதன் மூலம் கிடைத்த பணத்தில் சொகுசு கார் வாங்கியிருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து 7 திருட்டு வழக்குகளிலும் ஞானசேகரனை கைது செய்ததாக போலீசார் திங்கட்கிழமை அறிவித்தனர். மேலும் அதற்கான கைது ஆணையை ஆலந்தூர் 2வது நீதித்துறை நடுவர் மன்றத்திலும் சமர்ப்பித்தனர். அதேவேளையில் ஞானசேகரனுக்கு 3 நாட்கள் போலீஸ் காவல் நிறைவடைந்ததால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மார்ச் 10ஆம் தேதி வரை சிறையில் அடைக்கும்படி நீதித்துறை நடுவர் வைஷ்ணவி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து ஞானசேகரன் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இதற்கிடையே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரனின் செல்போன் விவரம் என்னிடம் உள்ளது. அதை விரைவில் வெளியிடுவோம். ஞானசேகரன் சம்பவம் நடந்தபோது 23ஆம் தேதி, 24ஆம் தேதி யார் யாரிடம் பேசினான் என்ற விவரமும் உள்ளது என அண்ணாமலை கூறினார். இதனிடையே நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஞானசேகரனின் கைபேசி உரையாடல்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆளும் தரப்பில் உள்ள பல பேர் அச்சத்தில் உறைந்து போயிருப்பதாக தெரிகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.